கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. வெற்றி, ரொம்ப ரொம்ப thanks. என்ன பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். ரொம்ப thanks வெற்றி. இப்போ நீ வீட்டுக்கு போ, நான் வீட்டுக்குள்ள போயிடுறேன். சரியா? நீ போ.
அடி பாவி, உன் காரியம் முடிஞ்சாலும் கலட்டியா விடுறேன். இவ்வளவு தூரம் வந்து கூட்டிட்டு வந்து விட்டுருக்கானே, அவனை உள்ள கூப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்கார வச்சு அவனுக்கு டீ காஃபி ஏதாவது போட்டு கொடுப்போம். அதெல்லாம் செய்ய மாட்டான். அது எப்படி செய்வான்? அது சரி, அவதான் நம்ம மேல பயத்துல இருக்காளே. நான் ஏதாவது பண்ணிடுவேனுங்கிற பயத்திலே இருக்காளே. ஏண்டி இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து விட்டுருக்கேனே, அதுவும் இந்த அன்டைம்ல குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க மாட்டியாடி?
ஐயோ வெற்றி, நீ என்ன தப்பா நினைக்காத. தண்ணி என்ன, உனக்கு டீ காஃபி விருந்தே கூட வெப்ப வச்சுக்கேன். ஆனா இப்ப உள்ள எங்க அப்பா இருக்காரு. எங்க அப்பா இந்த நேரத்துல நான் ஒரு பையன் கூட வந்தேன்னு நினைச்சா தப்பா நினைப்பாருல்ல, அதுக்காக தான். நீ போயிட்டு நாளைக்கு டே டைம்ல வா, நான் உனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி என்ன 2 கிளாஸ் தண்ணியா தரேன்.
நல்லா சமாளிக்கிறடி உன்ன. சரி, ஜாக்கிரதையா உள்ள போ, நான் கிளம்புறேன்.
அத வீட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டேனே, இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போறதுக்கு எனக்கு என்ன, அதெல்லாம் நான் போயிடுவேன். நீ பாத்து போ வெற்றி.
எனக்கு போக தெரியும்டி, நீ உள்ள போ. என்ன எதுக்கு வெளியில நின்னுட்டு இருக்க? போ உள்ள.
ரொம்ப தான் ரொம்ப வாடி போடி போட்டு கூப்பிடுறானே. வர வர இவனுக்கு நம்ம மேல பயம் விட்டு போயிடுச்சு.
என்ன என்ன சொன்ன?
ஐயோ கேட்டுருச்சு போல இருக்கே. ஒன்னும் இல்ல வெற்றி, நானே பயந்து பயந்து வந்தேனே, நீ பயப்படாம வீட்டுக்கு போன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஏய், அதெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், நான் போயிடுவேன். நீ பார்த்து இரு. அங்கிள் இருக்காங்கல்ல, ஒன்னும் பயம்லாம் இல்லைல்ல?
யாரு? அம்மா. ஒரு நிமிஷம் இரு வெற்றி, அம்மா தான் ஃபோன் பண்றாங்க. நான் வீட்டுக்கு வந்துட்டேனா இல்லையான்னு கேக்குறாங்க. நான் உங்களுக்கு வந்துட்டேன்னு சொல்லிடுறேன், இல்லைன்னா அம்மா பயந்துட்டே இருப்பாங்க.
முதல்ல அட்டன் பண்ணி சொல்லு. இந்த நைட் டைம்ல பிடிவாதமா வந்திருக்கலாம். உங்க அம்மா இடத்துல நான் இருந்தேன்னு வச்சுக்கேன், கோதை திருக்கிட்டு இருப்பேன். அத்தையாருக்கு போய் உன்னை அனுப்பியிருக்காங்க. அத்தைக்கு அப்புறம் இருக்கு. சரி, அட்டன் பண்ணி நீ வந்துட்டேன்னு சொல்லு. ஸ்பீக்கர் போடு, நானும் கேட்குறேன்.
ரொம்ப திட்டுற. எங்க அம்மா ஏற்கனவே என்ன திட்டிட்டு தான் இருக்காங்க. இதுல நீ வேற சொல்லி கொடுக்க வந்துட்டியா? சரி சரி, அமைதியா இரு, அட்டன் பண்ண போறேன் சரியா? பேசுறாத.
பேச மாட்டேன்டி, அட்டன் பண்ணு.
சரி. ஹலோ அம்மா, சொல்லுமா. வீட்டுக்கு வந்துட்டேம்மா. அபிமா வீட்டுக்கு போயாச்சா? ஆமாம்மா, வீட்டுக்கு வந்துட்டேம்மா. வீட்டு வாசல்ல தான் இருக்கேன். இப்பதாம்மா உள்ள போறேன். இந்த நேரத்துல போயிருக்க பாரு, உன்னை என்னன்னு சொல்ல, என் வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சரி சரி, வீட்டுக்கு போயிட்டல, சாவி அந்த ஓட்டு மேல இருக்கு, எடுத்துக்க சரியா? அம்மா சாவி எதுக்குமா ஓட்டு மேல இருக்க போது? அப்பதான் உள்ள இருக்காருல்ல, கதவை தட்டினா திறக்க போறாரு. அறிவு கட்டவளே, நான் முழுசா சொல்றதுக்குள்ளதான் ஓடிட்டியே. உங்க அப்பா எங்க வீட்டுல இருக்காரு. நாங்க யாரும் வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னதும் உங்க அப்பா பற்றையில தங்கிக்கிறேன்னு நீட்டாரு. என்னம்மா சொல்ற? அப்ப அப்பா வீட்டுல இல்லையா?
அது சரி. டேய் வெற்றி, இன்னைக்கு உன் காட்டுல மழை போல இருக்கேன் பாரு. முண்டை கண்ணை பொழக்க ஆரம்பிச்சிட்டான். எனக்கு தெரிஞ்சு இவன் தனியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படியும் ஐயாவை தான் துணைக்கு கேட்பான். டேய் வெற்றி, இன்னைக்கு ஒரே மஜா தான் போல இருக்கு.
அம்மா, இது ஏம்மா நீ முன்னாடி சொல்லல என்கிட்ட? எங்கடி சொல்ல விட்ட? நான் சொல்றதுக்குள்ளதான் ஓடிட்டியே. நான் சொல்றதுக்குள்ளதான் நீ விருக்குன்னு ஓடியாச்சு. நீ போனதுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா வீட்டுல இல்லைங்கிறது எனக்கு ஞாபகத்துல இருந்தது. சரி போன் பண்ணலாம்னு நினைச்சேன். நீ ரோட்ல நடந்து போயிட்டு இருப்ப, அப்ப போன் பண்ணா நல்லா இருக்காதுன்னு நீ ஏன் வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுவேன்னு பார்த்தேன். நீ கூப்பிடுற மாதிரி தெரியல, அதே இப்ப நான் கூப்பிட்டேனே. சரி ஒன்னும் பிரச்சனை இல்லை. இங்க பாரு, ஓட்டு மேல சாவி இருக்கு, எடுத்துக்க. வீட்டை திறந்து உள்ள போயிட்டு எல்லா கதவையும் பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளார ஏறு. நம்ம வீட்டுக்குள்ளார இருக்கிறதுக்கு என்ன பயம் இருக்கு? சரியா? பாத்துமா, பத்திரமா இரு. இப்ப நீ திரும்பி இங்கேயும் வர முடியாது, அம்மாவாலே அங்க வர முடியாது. அதனால வீட்டுக்குள்ளே இரு, எல்லா ரூமையும் பூட்டிக்க சரியா? யாரும் உள்ள வர மாட்டாங்க. பூட்டிக்கிட்டு பத்திரமா இரு. நான் எப்படிமா தனியா இருப்பேன்? அடியே, இதுதானே நீ போறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், எங்கேயாவது கேட்டியா? இங்கேயே என் கூடயே ஜம்முன்னு படுத்து தூங்கி இருக்கலாம். அம்மா இங்க படுத்தா தூக்கம் வராதுமா, நம்ம வீட்டுல போய் படுத்தாதாம்மா தூக்கம் வரும். அப்பா எப்படிமா தனியா விடுறது இல்ல? உங்க அப்பா பாசத்துல தானே ஓடுனே, போ அங்கேயே உருண்டுட்டு கட. அம்மா இப்ப அதெல்லாம் பேசாத போ. அம்மா, நீ கிளம்பி வாயம்மா. என்னது கிளம்பி வரதா? இங்க பாடி அபி, விளையாடிட்டு இருக்காத. அம்மா சொன்ன மாதிரி எல்லா ரூமையும் பூட்டிக்க, உள்ளார போய் படுத்துக்க. அப்புறம் கொல்லப்புறம் பக்கம் மட்டும் போவாத, அந்த பக்கம் மட்டும் கதவை திறந்துடாத சரியா? அதுவும் இந்த நேரத்துல திறந்தே திறந்துடாத. அங்க மோகினிய பேய நடமாட்டம் இருக்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால கொல்லப்புற பக்கம் மட்டும் திறந்துடாத சரியா? என்னது மோகினி பேயா? ஏம்மா ஏற்கனவே நான் பயந்து போயிருக்கேம்மா, நீ வேற மேற்கொண்டு மேற்கொண்டு பயத்து கிளப்புறியம்மா. அம்மா ஏம்மா நல்ல மலை மணி கிளம்பி வீட்டுக்கு வாமா. அடி விளக்க மாதிரி பிஞ்சில பாத்துக்க. போகாத போகாதுன்னு அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லு, சொல் பேச்ச கேட்காம துள்ளி குதிச்சுட்டு ஓடணும். இப்ப நான் வரணுமாமா. இங்க பாரு, இந்த ராத்திரி நேரத்துல தான் என்னால வர முடியாது. அம்மாவுக்கு பேய்னா பயம் தாண்டி, அதனால அம்மாவால வர முடியாது. நான் சொல்றது கேட்டுக்கிட்டு உள்ள போய் படுத்து தூங்கடா செல்லம். எல்லா கதவையும் பூட்டிக்கா, உள்ள பத்திரமா இரு. அம்மா கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் போன் பண்றேன் சரியா? போட தங்க, கொல்லப்புறம் மட்டும் திறந்துடாத. போமா, அம்மா வச்சிடறேன்னு. அம்மாக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, தூக்கம் வருதுமா. உள்ள போய் பாடு போ, வைக்கிறேன்.
ஐயோ அம்மா வச்சிச்சே. அம்மா.
அடியே, நீ பயந்தா கூட ரொம்ப அழகா இருக்கடி. அச்சோ என் சொல்லுமே, அப்படியே கட்டி பிடிச்சி அந்த உதற கடிச்சிடலாமான்னு இருக்கு. கடிப்பேன் இப்பெல்லாம். அது கடிக்கிறதுக்கு ஒரு நாள் வரும், அப்ப கடிக்கிறேன். இப்ப பாரு வெற்றி என்ன பண்றேன்னு. ஆ அபி, அபி டார்லிங், எனக்கு டைம் ஆகுது. நீ தான் வீட்டுக்கு வந்துட்டேனா? இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நீ போய்ப்ப. நான் கிளம்பட்டுமா? ரொம்ப தூக்கம் வருது, ரொம்ப டயர்டா இருக்கு. பாய் டார்லிங், கிளம்புறேன்.
ஐயோ இவனை விட்டுட்டு போறானே. அம்மா வேற மோகினி பேய் அது இதுன்னு சொல்லிருச்சு. போத குறைக்கு ரோட்ல சத்தம்லாம் வேற கேட்டது. இவ்வளவு பெரிய வீட்டுல நான் மட்டும் தனியாவா? ஆபத்துக்கு பாவல. இன்னைக்கு நைட் இவன் இங்க எப்படியாவது தங்க சொல்லிடணும். அவன் கால்ல விழுந்தாவது தங்க சொல்லிடணும். வெற்றி
டார்லிங், என்ன வெற்றி டார்லிங்னு கூப்பிடு, அப்பதாண்டி திரும்புவேன்.
வெற்றி வெற்றி, என்ன கூப்பிட்டுட்டே இருக்க திரும்ப மாட்டான். வெற்றி டார்லிங்.
அப்படி வாடி வலிக்கு. என்ன டார்லிங், என்ன கூப்பிட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல வெற்றி, ரொம்ப ஏத்திருச்சு. மணி வேற 1 மணிக்கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த டைம்ல நீங்க ஒண்டியா தனியா வீட்டுக்கு போகிறது கஷ்டம்ல.
அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. அதெல்லாம் எனக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அதெல்லாம் பேய நினைச்சு பயப்படுறவங்களுக்கு தான் கஷ்டம். எனக்கெல்லாம் அதெல்லாம் பயமே இல்லை. நான் வீட்டுக்கு போயிடுவேன். சரி சரி, நீ வீட்டுக்குள்ள போ, நான் கிளம்புறேன். நான் அப்படியே போன்ல பாட்டு கேட்டுக்கிட்டே வீட்டுக்கு போயிடுவேன். நான் போறேன்.
ஐயோ எங்கேயாவது புரிஞ்சுக்கிறானா? இல்ல வெற்றி, நீ வேற வயசு பையனா இருக்க, ரொம்ப அழகா வேற இருக்க. ஏதாவது மோகினி கிகினி உன்னை ஃபாலோ பண்ணி வந்துருச்சுன்னா அது கஷ்டம் இல்ல.
மோகினியா? என்னையா? பரவாயில்லையே, மோகினியாவது ஃபாலோ பண்ணுது. எந்த பொண்ணும் என்ன ஃபாலோ பண்ண மாட்டேங்குது. மோகினியாவது ஃபாலோ பண்ணுதுல, அதுக்கு இருக்க எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு ஒரு பேர் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. மோகினி அழகா இருந்தா நான் மோகினியை செட் பண்ணிக்கிறேனே.
அட பாவி, மோகினி கூட விட்டு வைக்க மாட்டீங்களாடா உங்களை? உனக்கு மோகினினா பயம் இல்ல, ஆனா எனக்கு பயம் இல்ல. இவன்கிட்ட இப்ப நான் என்ன சொல்றது? ஐயோ இவங்க அம்மா வேற இவன் பக்கம் திரும்ப கூடாது, இவன் கிட்ட பார்க்க கூடாது, இவனை பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்ல. இவன் தான் இப்ப எனக்கு துணைக்கு இருந்தாகணும். ஐயோ வெற்றி, உன் காலில் விழுந்து கேக்குறேன், எப்படியாவது என் கூட இருடா.
சரி அபி, நான் இங்க என்ன பேசிட்டு இருந்தா டைம் வேஸ்ட். மோகினி அதுக்குள்ள வேற யாராவது ஃபாலோ பண்ணிட போகுது. அது என்னதானே ஃபாலோ பண்ணணும். நீ வேற நான் அழகா இருக்கேன்னு சொல்லிட்டேன். அப்ப மோகினி கன்ஃபார்மா என்ன ஃபாலோ பண்ணும். நானும் மோகினியும் அப்படியே டூயட் பாடிக்கிட்டே வீட்டுக்கு போறோம். வரட்டா பேபி, பாய்.
என்னது மோகினி கூட டூயட்டா? வெற்றி
என்னம்மா டைம் ஆகுது. மோகினி வேற யாராவது ஃபாலோ பண்ணிட போகுது. எது வந்தாலும் சீக்கிரம் சொல்லு.
வெற்றி, நீ தைரியமா போயிடுவதா, நான் தனியா இருக்கணுமே.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ தானே அடம் பிடிச்சி வீட்டுக்கு போயே ஆகணும்னு வந்த. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
வெற்றி, சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. இன்னைக்கு நைட்டு இங்கேயே நீ ஸ்டே பண்றியா?
அடியே அபிச்செல்லம், நீ கேட்கவே வேணாண்டி. நான் உன் கூட தாண்டி இருப்பேன். எப்போ அத்தை ஃபோனில் மாமா வீட்டில் இல்லைன்னு சொன்னாங்களோ அப்பவே முடிவு பண்ணிட்டேன். என் செல்லக்குட்டி கூட நான் கண்டிப்பாக இருப்பேன். பயப்படாத, நான் உனக்கு பாதுகாப்பாக தான் இருப்பேன். கண்டிப்பாக வேற மாதிரி இருக்க மாட்டேன். இதை கேட்க உனக்கு இவ்வளோ நேரம்? அத்தை சொல்லும் போதே டிசைட் பண்ணிட்டேன், உன்னை நான் தனியாலாம் விட்டுட்டு போக மாட்டேன். நான் இங்கே தான் இருப்பேன். போதுமா? போ, உள்ள போய் படுத்து நல்லா தூங்கு போ.
வெற்றி, உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையா? அங்க வீட்ல ஆன்ட்டி உன்னை தேடுவாங்களே.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. கேட்டா நான் என்ன வேணாலும் சொல்லி சமாளிச்சுப்பேன். அது ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நீ போய் நிம்மதியாக படு போ. நான் இப்படி வெளியில இருக்கேன், நீ போ.
ஏய் இல்ல இல்ல, நீ வெளியிலலாம் இருக்க வேண்டாம், வீட்டுக்குள்ள வந்து படு. நான் ஒரு ரூம்ல இருக்கேன், நீ ஒரு ரூம்ல இருந்துக்க, அப்படி படுத்துக்கலாம். அதுக்காக வெளியில பனிலலாம் வேணாம். நீ உங்க வீட்டுல எப்படி இருப்ப? இங்க போய் பனியில இருந்துகிட்டு அதெல்லாம் வேண்டாம். நீ உள்ள வந்து படு வா.
உள்ள வர்றதுனால உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையே?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வெற்றி மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நீ உள்ள வந்து படு வா.
Thanks D.
நான் தான் உனக்கு thanks சொல்லணும். இவ்வளோ தூரம் வந்தது பத்தாதுன்னு எனக்கு பாதுகாப்பா இருக்கிறேன்னு சொன்ன பாரு, அதுக்கு நான் தானே thanks சொல்லணும்.
ஏய், உன்னை நான் தாண்டி பார்த்துக்கணும். உனக்கானவன் நான் தாண்டி, என் உயிர் டி நீ. உன்னை நான் பார்த்துக்காம உன்னை நான் தாண்டி பார்த்துக்கணும். அது சீக்கிரமே உனக்கும் புரியும்.
வா வெற்றி, உள்ள வா. வெற்றி, நீ இந்த ரூம்ல படுத்துக்க, நான் பக்கத்து ரூம்ல படுத்துக்கிறேன்.
எனக்கு ரூம் எல்லாம் வேணாண்டி, நான் வெளியில ஹால்லே படுத்துக்கிறேன். நீ போய் ரூம்ல படு. நான் வெளியில படுத்தாதான் உனக்கு சேஃபா இருக்கும். சொல்றதை கேளு, வா.
இல்ல இல்ல, ஹால்ல ரொம்ப கொசு கடிக்கும் வெற்றி, அது உன்னால தாங்கிக்க முடியாது.
அடி, உனக்காக நான் எதை வேணாலும் தாங்கிப்பேன்டி. இந்த கொசுக்கடியை தாங்கிக்க மாட்டேனா? உனக்காக எது வேணாலும் தாங்கிப்பேன். நீ எனக்கு கிடைப்பேனா நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்டி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ வா.
அப்ப நானும் ரூம்ல படுக்கல, நானும் உன் கூடவே ஹால்ல படுத்துக்கிறேன். நீ ஒரு பக்கம் படுத்துக்க, நான் ஒரு பக்கம் படுத்துக்கிறேன், சரியா?
இங்க பாரு, கொஞ்சம் யோசிச்சு பண்ணு. ஒருவேளை நைட்டு நான் வேற மாதிரி மாறிட்டேனா?
வெற்றி, சும்மா காமெடி பண்ணாத. எனக்கு தெரியும் வெற்றி எப்படின்னு. வெற்றி அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது.
அப்படிப்பட்டவனா இருந்தா இப்ப என் வீட்டுல அப்பா இல்லைன்னு தெரிஞ்சதும் நீ என்ன வேணா பண்ணிருக்கலாமே. எதுவுமே பண்ணாம என்னை விட்டு எவ்வளவு தூரம் தள்ளி இருக்க, அதுலே தெரியல வெற்றி எப்படிப்பட்டவன்னு. அந்த நம்பிக்கையில தான் வெற்றி கூட ஹால்லயே படுக்கிறேன்னு சொன்னேன். வா.
<laughs> Thanks, என் மேல இவ்வளோ நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப thanks D.
எம்மா சாமந்தி புத்தார கோவப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போற சந்தனங்கரைச்சி பூசணும் எனக்கு முத்த எங்கனக்கு மொத்த எங்கே சென்றாலும் நிழல் பின்னால் வராதா, நீ வேண்டாம் என்றாலும் அது வட்டம் இடாதா, புது ரூட்டுல தான்.
சிவா, எங்க போனீங்க? இவ்வளவு நேரம் நீங்களும் ரூமுக்கு வருவீங்கன்னு பார்த்தேன், ஆளையே காணோம். எங்க போயிட்டீங்க சிவா?
அது ஒன்றும் இல்லை வேதா டார்லிங், ஒரு ஃபோன் வந்தது, அதான் பேசிட்டு வந்தேன்.
ஆ ஓகே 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 சிவா, நீங்க படுத்து தூங்குங்க, நான் போய் வெற்றி டார்லிங் பார்த்துட்டு வரேன்.
ஐயோ
சிவா, what happen? எதுக்கு இப்போ ஐயோ சொல்றீங்க?
அது அது ஒன்றும் இல்லை வேதா டார்லிங், நான் இப்போதான் நம்ம பையனை பார்த்துட்டு வரேன்னா, வெற்றி செம்ம டயர்டா இருக்கான் போல இருக்கு, நல்லா தூங்கிட்டு இருக்காமா. இப்போ நீ போய் அவனை டிஸ்டர்ப் பண்ணுமா என்ன? அவன் தூங்குறான், எது வந்தாலும் மார்னிங் போய் பாரு.
வெற்றி தூங்கிட்டானா? நான் முழிச்சிட்டு போலாம் நினைச்சேன். இல்லை சிவா, இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல நடந்த ப்ராப்ளம்லாம் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்களா? வெற்றி டார்லிங் என் மேல கொஞ்சம் கோவமா இருப்பான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இல்லை, நிறையவே கோவமா தான் இருப்பான்.
ஆமா வேதா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். பாவம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு எந்த தப்புமே பண்ணலாம். ஆனா நீ அத்தனை பேர் மத்தியில அந்த பொண்ணை ஹர்ட் பண்ற மாதிரி பேசுனது எனக்கு கூட ரொம்ப தப்பா தான் தெரிஞ்சது. ஆனா என்ன, என்னால கூட உன்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு தைரியம் இல்லை. பட் நம்ம பையனுக்கு உன்ன மாதிரி அவனுக்கு நல்ல தைரியம் இருக்கு. அதான் ஸ்ட்ரைட்டா உன்கிட்டயே கேட்டுட்டான்.
சிவா, நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தானே இருந்தீங்க? முகூர்த்த நேரம் முடிய போகுது. இவன் ரிங் எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் பண்ணவனே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, குருஜி என்ன சொன்னாருங்கிறது உங்ககிட்ட சொன்னேன்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் இடத்துல இருந்து குருஜி சொன்னதுக்கும் முகூர்த்த நேரம் முடியறதுக்கும் கைக்கு ரிங் வராம இருந்தது எனக்கு எல்லாமே எல்லாமே ஒரு ப்ராப்ளம் ஆயிடுமோன்னு எனக்கு ஒரு ஃபீல் வந்துருச்சு சிவா. அதான் அந்த கோவத்துல தான் டென்ஷன் ஆகி நான் அவளை அப்படி திட்டுற மாதிரி ஆயிடுச்சு.
என்ன வேதா, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அவளால இந்த ஃபங்க்ஷன்ல என்ன ப்ராப்ளம் வந்துட போகுது? அவளை நீ தப்பா நினைக்கிறது எனக்குமே தப்பா தான் படுது வேதா.
சிவா, எனக்கு பார்க்குற எல்லார் மேலேயும் சந்தேகம் வந்துட்டு தான் இருக்கு. எனக்கு தேவை இனி என் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். இனி என் கல்யாணத்துல தான் என் உண்மையாளோட சந்தோஷமே அடங்கியிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் பார்க்குற எல்லாரும் சந்தேகப்படதான் செய்வேன் சிவா.
வேதா, மற்றவங்க கிட்ட சொல்ற மாதிரி என்கிட்டயும் சொல்லாத. உனக்கு அபி பேர்லாம் தனிப்பட்டு வேற என்னமோ கோவம். நீ ஃபங்க்ஷன் நின்றுமோன்ற கோவத்துல மட்டும் அபியை நீ திட்டலாம். அவ பேர்லாம் உனக்கு வேற என்னமோ தனிச்சையான கோவம் இருக்கு. அதனால தானே நீ அபிய டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஹர்ட் பண்ணிட்டு இருக்க. I'm right?
சிவா, ஆமா சிவா, எனக்கு அவ பேர்ல ஏதோ ஒரு விதமான கோவம். அது என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஒருவேளை அவ வெற்றிக்கிட்ட பேசி பழகுறதுனால எனக்கு இந்த கோவம் வருதா இல்ல எனக்கு சொல்ல தெரியல சிவா. ஆனா எனக்கு அந்த பொண்ணு மேல ரொம்ப கோவம் வருது. எனக்கு தெரியுது அந்த பொண்ணு பேர்ல என்ன தப்பும் இல்லைன்றது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா எனக்கு அவ மேல ஏதோ ஒரு ஆத்திரம், எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. இப்ப கூட அவ மேல உள்ள கோவத்தெல்லாம் அவங்க அம்மா சித்தி எல்லாரும் இங்க இருக்கட்டும், நீ இங்க இருக்கக்கூடாதுன்னு அவ கூப்பிட்டு தனியா சொல்லிட்டேன். சரிங்க ஆண்டி நான் போயிடுறேன்னு சொன்னான். அவ சொல்லும் போது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவளை எனக்கு இங்க வைக்கணும்னு இங்க இருக்க வச்சு பார்க்கணும்னு எனக்கு இஷ்டம் இல்லை.
What Veda, அவங்க அம்மா சித்தி எல்லாரும் இங்க இருப்பாங்க. அந்த பொண்ணு வயசு பொண்ணு, அந்த பொண்ணு தனியா வீட்டுக்கு போக சொல்லியிருக்கான். அதுவும் இந்த அன்டைம்ல. What Veda, நீ இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணவே மாட்டியே. என்ன வேதா, உனக்கு என்ன அந்த பொண்ணு மேல அப்படி ஒரு கோவம்?
சாரி சிவா, எனக்கு வேற வழி தெரியல, அதனால தான் நான் அந்த பொண்ணை அப்படி சொன்னேன். சிவா ப்ளீஸ் அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி எதுவும் என்கிட்ட பேசாதீங்க, என்னை ஏன் போக்கில் விட்டுருங்க.
ஓ, இதனால தான் வெற்றி அபியை கூட்டிட்டு போய் வீட்டுல விட போயிருக்கான்னு நினைக்கிறேன். வெற்றி கண்ணா, உங்க அம்மா பண்ண தப்ப நீ ஈடு கட்டிட்டு இருக்கடா. டி வெற்றி கண்ணா, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னா கவலையே படாத. உங்க அம்மா மனசை எப்படி மாத்தணும்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா மாத்துறேன். உங்க அம்மாவுக்கு அந்த பொண்ணு தான் மருமகளா வரணும். நீ கன்ஃபார்ம் பண்றா மவனே, உங்க அப்பா நான் இருக்கேன்டா. வேதா, நீ இப்படியெல்லாம் பண்ற ஆளே கிடையாது. ஒரு சின்ன பொண்ணுகிட்ட அவளை உனக்கு போட்டியா நினைச்சு இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல. பார்த்து பண்ண வேதா, இது எதுவும் சரியா இல்ல.
சிவா ப்ளீஸ் இங்க பாருங்க, எனக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு, நான் பாத்துக்கிறேன். ஓகேங்களா? இந்த விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. சாரி சிவா, நீங்க போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. மார்னிங் சீக்கிரம் எழுந்திரிக்கணும்னா நாளைக்கு பந்தக்கால், அதனால நம்ம எல்லாரும் சீக்கிரம் எழுந்திரிக்கணும். போய் படுங்க. ஆ வெற்றி டார்லிங் தூங்கிட்டாங்களா? நல்லா பார்த்துட்டு வந்தீங்களா?
அவன் நல்லா தூங்குறான். இப்போதைக்கு அவனை டிஸ்டர்ப் பண்ணாத. எது வந்தாலும் மார்னிங் பேசிக்கலாம். நீ ஏன் போய் படு. ஐயோ, ரொம்ப டைம் ஆகுது. இவன் நல்லா தூங்குறாளே. ஏய், எப்படி உன்னால தூங்க முடியுது? என்னால இந்த கொசுக்கடியை தாங்க முடியலடி. ஏ அபி, எப்படி இந்த கொசுக்கடியிலையும் குளிர்லையும் எப்படி தூங்குறேன்? என்னால எனக்கு ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியல. கொஞ்ச நாள் தாண்டி, சீக்கிரமா உன்னை என் கூட கூட்டிட்டு போயிடுவேண்டி. நீ என் கூட தான் இருக்கணும். உன்னை நான் மகாராணி போல பார்த்துக்கணும்டி. கண்டிப்பா பார்த்துப்பேன். லவ் you D அபிமா. அச்சோ, இவ்வளோ ரசிச்சுட்டு இருந்தோமா, ரசிச்சுட்டே தான் இருக்கணும். டைம் வேற ஆகுது. அங்கே எல்லாரும் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி நான் சீக்கிரம் யார் கண்ணே படாம ரூமுக்கு போயிடணும். சரி, இவளை எழுப்பலாமா? எழுப்பி சொல்லிட்டு போவோம். இல்லைன்னா இவ தனியா இருக்காளே. அபி,
தங்கிட தின்ன கதின்ன த தின்ன கதின்ன தங்கிட தின்ன கதின்ன த தின்ன கதின்ன
ஓஹோ டேய் வெற்றி, உன் பார்வை எதுக்கு அங்க இங்க போகுது? தப்பு. நீ இருக்கங்கிற தைரியத்துல தான் அவ நிம்மதியா தூங்குறான். நீ என்னடானா டேய் டேய் வெற்றி, இதுக்கு மேல உன்னை நம்புறதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட. லவ் யூடி. எப்பவும் நான் உனக்கு பாதுகாப்பாக தான் இருப்பேன். என்னைக்குமே நான் எல்லாம் மீற மாட்டேன். இன்னைக்கு நீயா உன்னை தெரியும், அன்னைக்கு தான் நான் எடுத்துப்பேன். சரிம்மா, நீ தூங்கு, உன்னை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நான் கிளம்புறேன். நான் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுறேன். பாய்டி, லவ் you. நல்ல வேலை இன்னும் யாரும் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்தாச்சு. டேய் வெற்றி, யார் கண்ணு தென்படாம அமைதியாக ரூமுக்கு ஓடிடு. அப்போ யார் கண்ணிலையும் படுறதுக்கு முன்னாடி ரூமுக்கு கரெக்டாக வந்தாச்சு. இனி யார் என்ன கேள்வி கேட்டாலும் சமாளிச்சுக்கலாம். நைட்டு நம்மளை யாரும் எதுவும் தேடி இருக்க மாட்டாங்க. அப்போ டேய் வெற்றி, அபிக்கு பாதுகாப்பாகவும் இருந்துட்டேன், வீட்டுக்கு கரெக்டாக வந்துட்டோம். இப்பெல்லாம் வர வர ரொம்ப பொறுப்பான பையன் ஆகிட்டு வரடா நீனு. சரி, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளும் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். இவ கரெக்டாக ஃபங்க்ஷனுக்கு வந்துருவாளா? வருவா, வராமலாம் இருக்க மாட்டான். அப்படி வரலன்னா என்ன, நான் தான் இருக்கேன்ல. என் அபி இல்லாமல் ஃபங்க்ஷனா? ம், என் அபி கண்டிப்பாக வருவான். அவ வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ண விடுவேன்.
அக்கா டைம் ஆயிடுச்சக்கா. முகூர்த்த நேரம் நெருங்கத்துக்குள்ளார பந்தக்கால் நடணும்ல. என்ன சம்மந்தி ஆளுங்க யாரும் வந்த மாதிரி இல்லையே. இல்ல கங்கா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உமாயிலக்கா சொல்லிட்டு போனாங்க. அவங்க எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்களாமா. கிளம்பி வந்ததும் பந்தக்கால நட்ட வேண்டியதுதான். முகூர்த்த நேரத்துக்குள்ளார எல்லாமே பண்ணிடுவோம், கவலைப்படாத. அம்மா, நீ அம்மா எழுப்புனியா? குளிச்சு கிளம்பி இருக்க சொன்னியா? ஆமாக்கா, அதெல்லாம் அப்பவே அப்பவே அவளை எழுப்பி குளிச்சு கிளம்பிருமான்னு சொல்லிட்டேன். ஏன்னா பந்தக்கால் நட்டு முடிச்சதும் இவங்களுக்கு நலங்கு வைக்கணும்லக்கா. முதல்ல மாப்பிள்ளைக்கு தானேக்கா நலங்கு வைக்கணும். ம் ஆமா கங்கா, நம்ம நம்ம வீட்டுல இருந்தோம்னாக்கா இங்க எப்ப மாப்பிள்ளைக்கு வைக்கிறாங்களோ அதே டைம்ல நம்ம பொண்ணுக்கு வச்சிடலாம். ஆனா நம்ம இங்க தானே இருக்கோம், அதனால இங்க மாப்பிள்ளைக்கு தான் முதல்ல வைக்கணும், அப்புறம் தான் நமக்கு. உமையாலக்கா இப்ப அதான் சொல்லிட்டு போனாங்க. பந்தக்கால் நட்டு முடிச்சதும் முதல்ல மாப்பிள்ளைக்கு நலங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணுக்கும் நலங்கு வைக்க வேண்டியதுதான். அக்கா எனக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, அதே சமயம் கொஞ்சம் வருத்தமாவும் இருக்குக்கா. கங்கா ஆகட்டும், என் பொண்ணை புரிஞ்சுக்கிறவங்களா இருக்கணும். அபியோட சுட்டித்தனத்துக்கும் அபியோட நல்ல மனசுக்கும் அவளுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கணும், அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். அம்மா இல்லக்கா, என் மருமகளை பார்த்தாலே தெரியுது. சரி சரி சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வேதா வந்துட்டோம். மற்றவங்களாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. வெளியில பந்தக்காலுக்கான ஏற்பாடுலாம் நடந்துட்டு இருக்கு. ஆடம் பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டாக்கா அவ. அந்த ராத்திரி நேரத்துல நான் சொல் பேச்ச கேட்காம இருடி இங்கே பாருங்க, அவ வயசு பொண்ணு, அவளை நீ எப்படி அனுப்புன?
உமையாள் அவ ஆட பண்ணதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு தெரியலையே.
சிவா, இப்ப எதுக்கு தேவையில்லாத பத்தி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒரு விஷயம் தேவை இல்லைன்னு பட்டுதான் அது இப்ப இல்ல.
வேதமா, எல்லாரோட நீங்களும் ரொம்ப தாக்குறீங்க பாத்துக்கோங்க. ஐயா, அப்புறம் உங்க வேதம்மா என்ன நினைச்சேன்? உங்க வேதம்மா சைலண்ட் கில்லர்டா. வந்தானடா உன் தம்பி. அப்போ அவன் உங்க புள்ள வராம இருப்பானா? டைமுக்கு வந்துட்டாப்பா. இங்கேயும் அங்கேயும் நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டேனா போய் படுத்தது. ஐயோ, நமக்கு இப்பவே தூக்கம் கண்ணு சொக்குது.
அது சரி, ஏதோ என் பிள்ளைய வச்சு செய்றீங்க நல்லா தெரியுது. சரி சரி, நேரம் ஆகுதுல, நீங்க பேசி விளையாடுறதெல்லாம் அப்புறம் பண்ணுங்க. இப்ப போய் நம்ம பஞ்சகால மாமா வந்து இனியன் பக்கத்துல நில்லுமா. ம் சரிங்க அத்தை.
அண்ணா.
வந்தாள் வந்தாள் ராஜகுமாரி ஒய்யாரி டண்டா. அவ நைசா பேசி செவ்விள நீரும் தேங்கனிச்சாரும் தந்தாளாம்.